மக்கள் கருத்து கணிப்பை தற்போது நடத்த முடியாதெனவும் ஜனாதிபதி தேர்தலை செப்டம்பர் மாதம் 20ஆம் திகதி அல்லது அதற்கு பின்னர் நடத்த வேண்டும் எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் மஹிந்த தேஷப்ரிய இன்று தெரிவித்தார்.
ජනාධිපතිවරණයත් පාර්ලිමේන්තු මැතිවරණයත් තවදුරටත් කර දැමීම ජනතාවගේ ප්‍රජාතන්ත්‍රවාදී අයිතිය උදුරා ගැනීමක්, පරමාධිපත්‍ය උදුරා ගැනීමක්.
ஜனாதிபதி தேர்தலையும் பாராளுமன்ற தேர்தலையும் தொடர்ந்தும் ஒத்திவைப்பதென்பது மக்களின் ஜனநாயக உரிமையை கொள்ளையடிக்கும், மக்கள் இறையாண்மையை பறித்தெடுக்கும் செயலாகும்.
ඒක නිසා මං හිතන්නේ කවදාවත් ඒක වෙයි කියලා.
எனவே இவ்வாறு நடக்கும் என நான் நினைக்கவில்லை.
මෙන්න මෙහෙම අනතුරකුත් මට නම් දකිනවා.
நான் அபாயமான நிலைமையொன்றையும் அவதானிக்கின்றேன்.
මේ විදියට නඩු දාලා ජනතාව කුපිත කරවලා ජනතාව අතරින් මොනවා හරි ප්‍රතික්‍රියාවක් අරගෙන ඒක හරහා කල් දැමීමේ උත්සාහයක් ගන්න try එකක් දෙනවද දන්නේ නැහැ.
இவ்வாறு வழக்குகளை தாக்கல் செய்து மக்களை குழப்பி மக்களிடையே ஏதாவது ஒரு நிலையை ஏற்படுத்தி அதனூடாக தேர்தலை ஒத்திவைப்பதற்கான முயற்சி மேற்கொள்ளப்படுகின்றதா என்று எனக்கு தெரியவில்லை. என்ன நடந்தாலும் அமைதியாக இந்த நடவடிக்கைகளை கண்காணிக்குமாறு நாம் மக்களிடம் கோருகின்றோம்.
කොහොම වුණත් අපි ජනතාවට කියන්නේ නිෂ්ප්‍රචණ්ඩත්වයෙන් යුතුව මේ කාර්ය දිහා බලාගෙන ඉන්න.
செப்டம்பர் மாத இறுதியிலேயோ அல்லது அக்டோபர் மாத ஆரம்பத்திலேயோ ஜனாதிபதி தேர்தல் நிச்சயமாக நடைபெறும்.
අනිවාර්යයෙන්ම සැප්තැම්බර් මාසේ අග හරි ඔක්තෝබර් මාසේ මුල හරි ජනාධිපතිවරණය තියෙනවාමයි.
බැරි වෙලාවත් මොනවා හරි හේතුවක් උඩ ඡන්දය කල් දාගත්තොත් මොන වගේ තත්ත්වයක් මේ ජනතාව
ඒක කන කැස්බා වියසිදුරෙන් පුරාණ දැක්කා එක වුණා.
தேர்தலை ஒத்திவைக்க முடியாது, ஒத்திவைக்கவும் முடியாது.
ඡන්ද කල් යන එක වෙන්නේ නැහැ. කල් දාන්න බෑ.
2-3 தடவைகள் முயற்சி செய்து தோற்கடிக்கப்பட்டுள்ளது.
දෙතුන් පාරක් ඒවා try කරලා කරලා පරාජය වෙලා ඉන්නේ.
அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி வரை மாத்திரமே தற்போதைய ஜனாதிபதிக்கு அதிகாரம் உள்ளது.
ආයි ඔය මුට්ටි මුට්ටි අට්ටි මුට්ටි මොකුත් ගන්න යන්නේ නැහැ.
அவர் தேர்தலில் வெற்றி பெற்றால் அவரால் பதவியில் நீடிக்க முடியும்.
ඔක්තෝබර් මාසේ 14 වෙනිදා වෙනකම් විතරයි වත්මන් ජනාධිපතිවරයාට බලය තියෙන්නේ.
அவ்வாறு இல்லையெனில் புதியொருவர் ஆட்சிக்கு வர முடியும். 2025 ஜூன் மாதம் 6 மாதங்கள் முடிவடையும் முன்னர் அந்த இரு தேர்தல்களும் நடத்தப்படும் என நாம் நம்புகின்றோம்.
එතුමා දිනුවොත් එතුමාට ඉන්න පුළුවන්. නැත්නම් අලුත් අපි විශ්වාස කරනවා 2025 අඩුම ගානේ ජුනි මාසේ මාස 6ක් ඉවර වෙන කලින් ඔය හොරකම් කරපු ඡන්ද දෙකක් තියයි කියලා.
எந்த ஜனாதிபதி வென்றாலும் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்று ஒரு வாரம் கடக்கும் போது பாராளுமன்றம் கலைக்கப்படும் அல்லவா? எனவே இந்த வருடம் இரு தேர்தல்கள் நடத்தப்படுவதை எம்மால் அவதானிக்க முடியும்.
මොන ජනාධිපතිවරයා දිනුවත් ජනාධිපතිවරණය ඉවර වෙලා සතියක් යනකොට පාර්ලිමේන්තුව විසිරවනවනේ. ඒකේ හින්දා අපට මේ අවුරුද්දෙම ඡන්ද දෙකක් බොහෝ වෙලාවට දකින්න පුළුවන්.